வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு சூப்பரான செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். இப்போது தொலைக்காட்சிகளில் சீரியலின் டிஆர்பியை ஏற்றுவதற்காக பக்காவாக பிளான் போட்டு பல தொலைக்காட்சிகள் புது தொடர்களை இறக்கி வருகிறார்கள். ஆனால் எதுவுமே வேலைக்கான பாடில்லை. இந்நிலையில சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தொடர் ஓரளவு நல்ல டிஆர்பியை பெற்று வருகிறது. இதை எப்படியாவது முந்த வேண்டும் என்பதற்காக விஜய் டிவி பல யுக்திகளை கையாண்டு வருகிறது. இந்நிலையில எதிர்நீச்சலை துவம்சம் செய்யும் அளவிற்கு சன் டிவியில மற்றொரு சீரியல் இறங்க இருக்கின்றது. அதுவும் திருமுருகனின் சூப்பர் ஹிட் சீரியலின் இரண்டாம் பாகமாக வர இருக்கிறது. இது ரசிகர்களுக்கு மிகவும் இன்ப அதிர்ச்சியாக உள்ளது. அதாவது சன் டிவியில் ஒளிபரப்பான மெட்டியொலி, நாதஸ்வரம் என்ற சூப்பர் ஹிட் தொடர்களை இயக்கியவர் தான் திருமுருகன். இயக்குநராக மட்டுமன்றி இந்த தொடர்களில் கோபி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து நடிகனாகவும் ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தார். இதனைத் தொடர்ந்து கல்யாண வீடு, குலதெய்வம் போன்ற தொடர்களை இயக்கியிருந்தார். தமிழ் புத்தாண்டு அன்று புதிய தொடருடன் மீண்டும் சந்திக்க இருப்பதாக கூறியிருக்கிறார். அதுவும் நாதஸ்வரம் இரண்டாம் பாகம்தான் வர இருக்கிறது. ஏற்கனவே இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக ஒரே ஷாட்டில் நாதஸ்வரம் எபிசோடு எடுத்து திருமுருகன் சாதனை படைத்திருந்தார். மேலும் இந்த தொடர் வந்தால் கண்டிப்பாக டிஆர்பியில் நம்பர் ஒன் ரேட்டிங் பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகையால் மற்ற தொலைக்காட்சிகளுக்கு இன்னும் நெருக்கடி தரும் விதமாகத்தான் நாதஸ்வரம் டூ என்ட்ரி இருக்க போகிறது. இந்த தொடரின் டிஆர்பியால் மற்ற சேனல்கள் வாயடித்து போக உள்ளது. சரி, இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.